Hello friends, welcome to our channel T N Empty Star. நம்ம ஊர் திருவிழாவில் பார்த்தீங்கன்னா அன்னதானம் வாங்கணும், அதை பற்றின வீடியோ தான் இது.
இயற்கை எழில் கொஞ்சிற மலைகளுக்கு நடுவில் ஒரு அழகான சின்ன வில்லேஜு. இந்த நேரத்தில்
நைன்டி சிக்ஸ் நண்பர்களால் அன்னதானமும் வழங்கப்பட உள்ளது.
அரிசி மண்டிக்கு வந்திருக்கோம்.
அன்னதானத்திற்கு தேவையான காய்கறி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து சமையல் செய்ய ஆரம்பித்தோம். விறகு கல் எல்லாம் வச்சு அடுப்பு மூட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குண்டான சரி பார்த்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி கிலோ அரிசி. இது வந்து நாங்கள் ரெண்டு டைமாக செய்ய போகிறோம்.
அப்படியே தள்ள மாட்டிக்கோ.
Just for fun. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சமையலுக்கு தேவையான தண்ணி பிடிச்சிக்கிட்டோம். அதுக்கப்புறம் அடுப்பை பற்ற வச்சு குண்டானை வச்சுட்டோம். அரிசியை வந்து அளந்து எடுத்துக்கிறோம். படின்னு சொல்லுவாங்க இது. ஊரில் வந்து கிராமத்தில் வந்து படின்னு சொல்லுவாங்க. இதால் அளந்து எடுத்துக்கிட்டோம். ஏன்னா ரெண்டு முறை பண்ணுறதுனால சரிசமமாக வேகணுன்றதுனால அந்த மாதிரி பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் வந்து தண்ணி சூடாச்சான்னு பார்த்தோம். சூடாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரிசியை கழுவிட்டு ஒலைன்னு சொல்லுவாங்க, ஒலையில் வந்து இந்த கழுவுன அரிசியை போட போகிறோம். அங்கே பாருங்கள், ஃப்ரெண்டு போடுறாரு. சமையல் மாஸ்டர்லாம் யாரும் இல்லாமல் நாங்களே செய்கிறோம். நாங்களே அதை கொஞ்சமாக கொஞ்சமாக கிளறி விட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெந்துருச்சான்னு செக் பண்ணோம். ஓகே, வெந்துடுச்சு. இதுக்கப்புறம் வடிக்க வேண்டியதான். பாருங்கள், வடித்து எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதை எடுத்துன்னு போய்ட்டு ஆற வைக்க வேண்டியதான். நண்பர்கள் வந்து அதை எடுத்துகிட்டு போகிறாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரூமில் வந்து வைக்கல் நிரப்பி புது வேட்டியை வந்து தண்ணியில் நனைச்சி புழிஞ்சி காய வச்சு அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா இந்த சோறை கொட்டுவாங்க. இது ஏன்னு பார்த்தீங்கன்னா சோறு வந்து ஆறணும். அதனால் வந்து கொட்டி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பரப்பி விடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கடுத்த கேப்லேயே ரெண்டாவது இதுவும் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ மசாலா பொருள் அதாவது இந்த லெமன் சோறுக்கு தேவையான அந்த மேலே ஊற்றி கிளறதுக்கு ரெடி பண்ணணும். சாந்துன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், ஒரு குண்டா ரெடி ஆகிடுச்சு. இன்னொரு குண்டா வந்து உள்ளேருந்து காய வச்சுருக்கோம். பாருங்கள், ஃப்ரெண்டு வந்து மசாலா பொருள் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றுறாரு. அதுக்கு முன்னாடி வந்து உளுந்து வறுத்துட்டாரு. மசாலா பொருள்லாம் வறுத்து என்ன நம்ம பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் வந்து எண்ணெய், கடுகு, அப்புறம் அதுக்கு தேவையான கடலைப்பருப்பு, மல்லாட்டை பயிறு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காய்ந்த மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா இது பண்ணுறாரு. அப்புறம் பூண்டு, இஞ்சி பூண்டு அதெல்லாம் போடுறாரு. போட்டு நல்லா பண்ணுறாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லெமன் லெமன் புழிஞ்சு விட்டு அந்த தண்ணி போடுறாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தேவையான அளவு மஞ்சத்தூள் போடுறாரு. போட்டு நல்லா இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு டபராவில் வந்து பாதி அளவு சாப்பாடு வச்சுருக்கோம். இன்னொரு பாதி அளவு இருக்குது. அதில் வந்து இந்த சாந்து ஊற்றுறாங்க. இந்த சாந்தை ஊற்றி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கிளறணும். சின்ன கரண்டியால் கிளறதுனால அது கொஞ்சம் லேட் ஆச்சு. அதனால் என்ன பண்ணிட்டோம், நாங்கள் பெரிய கரண்டி வச்சுருந்தோம். அதில் வந்து கொஞ்சம் நிறைய அளவு ஊற்றி கிளற போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அருள்மிகு தங்கமுத்து மாரியம்மன் செல்வ விநாயகர் ஆலய திருவிழாவிற்கு நைன்டி சிக்ஸ் நண்பர்கள் சார்பாக நாங்கள் வந்து அன்னதானம் வழங்குகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா லெமன் ரைஸு. பக்த கோடிகள் அனைவரும் திருவிழாவை கண்டுகளித்து அன்னதானம் பெற்று உண்ணுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இவன் நைன்டி சிக்ஸ் நண்பர்கள் கல்யாணமுண்டி. சமையல் மாஸ்டர் பலராம, மகேந்திரன், காளிமுத்து. நன்றி.
மாஸ்டர் காளிமுத்து.
நாங்கள் மூணு பேர் செஞ்ச பலராமன், மகேந்திரன், காளிமுத்து அன்னதானத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். அனைவரும் வந்து சாமி கும்பிட்டு அன்னதானம் பெற்றுக்கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நைன்டி சிக்ஸ் நண்பர்கள் கல்யாணமுண்டி.
முதல் குண்டானை ரெடி பண்ணிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது குண்டான். அதை வந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் பேக் பண்ண போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்து பேக் பண்ணலாம். இந்த மாதிரி சில்வர் கவர் வாங்கிட்டு வந்து அதில் வந்து நாங்கள் சாப்பாடு போட்டு அதுக்கப்புறம் அதை வந்து பேக் பண்ணுறோம். பாருங்கள், நான் பேக் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து வெயில் காலன்றதுனால பயங்கரமாக இருந்துச்சு வெயில். இந்த வெயிலில் வந்து கஷ்டப்பட்டு செஞ்சிட்ருக்கோம் ஃப்ரெண்டுங்க கூட. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேக்கிங்லாம் பண்ணிட்டோம். பாருங்கள், குறைஞ்சி ஒரு இரநூறு பொட்டலம் வந்துச்சு பேக்கிங்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை தான் வந்து நம்ம இப்போ வந்து மக்களுக்கு வழங்க போகிறோம். இது வந்து வழங்குறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து வச்சு படைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து வழங்குவோம். இது வந்து கிராமத்தில் வந்து நடைமுறை. பாருங்கள், ஃப்ரெண்டு கூட சேர்ந்து ஒரு சின்ன பையில் வந்து போட்டுட்ருக்கோம். போட்டு அதை அழகாக அடுக்கி எடுத்துகிட்டு போயிட்டு சாமி ரெண்டை வச்சு படைச்சிட்டு அதுக்கப்புறம் எல்லாருக்குமே சப்ளை பண்ணுவோம். வெளியூர்லேருந்து வேலை செஞ்ச ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே சேர்ந்து இந்த மாதிரி எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன இது பண்ணுறோம். அதுதான் இந்த வீடியோ காணொலியாக பண்ணுறோம். இது வந்து மற்றபடி வேறு பெருமைக்காக வேறு எதுக்காகவுமே இல்லை. எங்களால் முடிஞ்ச ஒரு சிறு தொண்டை வந்து கோயிலுக்காக பண்ணுறோம். இது போன வருஷம் பார்த்திங்கன்னா வெஜிடபிள் சாதம் போட்டோம். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளம்ன்றதுனால நாங்கள் வந்து லெமன் ரைஸ் போடுறோம். இது வந்து எங்கள் ஏரியா ஏரியாவுள்ள போயிட்டுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கிராமத்தூரில் போயிட்டுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து எல்லாருமே வந்திருக்காங்க. சொந்த பந்தம் எல்லாம் வந்திருக்காங்க. எல்லோரும் மந்தவெளியில் இருக்காங்க, அதாவது கோயிலுக்கு முன்னாடி இருக்காங்க. அங்கே போயிட்டு இப்போ நம்ம சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் அன்னதானம் வழங்குறோம். அப்படியே ஒரு சின்னதாக ஒரு வாக்கிங்கை போட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே பார்த்தா கூழ் குடம்லாம் ஒரு செட்டு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இன்னொரு செட்டு வந்து கூழ் குடம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா மேலத்தாளங்களோட கரகம் எடுத்துக்கிட்டு பின்னாடி கூழ் குடம் எடுத்துக்கிட்டு வருவாங்க. ஊரில் இருக்கிற சிறுசு சின்ன பசங்க எல்லாம் வராங்க. ஒரு சின்ன ஒரு ஊர் தான், ஆனால் இருந்தாலும் இந்த திருவிழா வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் பண்ணுறதுனால எங்கேருந்தும் எல்லாருமே இங்கே வந்துடுவாங்க. எல்லாரையுமே இந்த திருவிழா பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்படியே உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்துட்டு இப்போ வந்து நம்ம படைக்க போகிறோம். நம்மளுக்கு ஊர் நாட்டாமைகள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வச்சு கொஞ்சம் படைச்சிடுங்கப்பான்னு சொன்னதுனால நாங்கள் சின்னதாக ஸ்வீட்டு, மிச்சரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வத்தி, கற்பூரம், தேங்காய் வாங்கினோம். அப்புறம் நாங்கள் எடுத்துகிட்டு வந்த சாப்பாடை வச்சு பழம் வச்சு நாங்கள் படைக்க ஆரம்பித்தோம். எங்களுக்கு படைச்சி முடிச்சிட்டோடனே நாங்கள் வந்து வெளியே வந்துட்டோம். அதுக்கப்புறம் கூழ் ஊற்றுறதுக்கப்புறம் நாங்கள் அன்னதானம் போட்டோம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் படையல் படையல் உணவுக்கான ஒரு இது. அதுக்கப்புறம் நாங்கள் மூணு பேர் தான், பலராமன், நடுவில் மகேந்திரன், நண்பர் நான், உங்கள் காளிமுத்து. பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெளியே பசங்க எல்லாமே இருந்தாங்க. அதுக்கப்புறம் கூழ் ஊற்றுறதுக்கான வேலைகள் ஸ்டார்ட் ஆச்சு. பாருங்கள், கரகம் எடுத்துகிட்டு போகிறாங்க. இவங்க போயிட்டு உள்ளே போயிட்டதுக்கப்புறம் தான் படைப்பாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி வெடி வெடிப்பாங்க. பாருங்கள், எங்கள் ஊரில் வெடி வெடிக்கிறதுக்கு சிறப்பான ஒரு நபர் தான் இவர். இவர் பேர் ஐயர்வாள். பாருங்கள், வெடிக்கிறாரு. அன்னதானம் வழங்குறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. மக்கள்லாம் அதை பெற்றுக்கிட்டு போகிறாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் அன்னதானம் வழங்கும்போது எங்களுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நீர்மோர் பந்தல் வழங்கினாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள் சாதம் வழங்கினாங்க. அவங்களுக்கும் நன்றி, மக்களுக்கும் நன்றி, இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் நன்றி. அன்னதானம் எல்லாம் வழங்கிட்டு முடிச்சதுக்கப்புறம் வெஜிடபிள் சாதம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் செஞ்ச லெமன் சாதம் எல்லாமே சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருவிழா ரொம்ப ஹைலைட் என்னென்னா, இந்த மாதிரி வந்து ஊரில் எல்லாருமே எடுத்து வந்து ஒரு இடத்துல வந்து கூழ் ஊற்றுவாங்க. இந்த மாதிரி பெரிய அண்டாவில் ஊற்றுவாங்க, இந்த மாதிரி தவலில் ஊற்றுவாங்க. இதை வந்துட்டு நாங்கள் எல்லாமே இந்த மாதிரி குடிப்போம். அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும். குடிக்கிறோம். எங்கள் ஊர் தலைவர், அப்புறம் எல்லாருமே குடித்தோம். அதுக்கப்புறம் மேலே கச்சேரி எல்லாமே நடந்துச்சு. மீதி வீடியோ.